தென்கொரியா என்றாலே அதிநவீன தொழில்நுட்பமும் பொருளாதார வளர்ச்சியும் தான் நினைவுக்கு வரும். ஆனால் இப்போது ஒரு முக்கியமான நெருக்கடியை தென்கொரியா சந்தித்து வருகிறது. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. உலகின் மிக முக்கியமான நாடான தென்கொரியா இப்போது அழியும் நிலையில் உள்ளது என சொன்னால் உங்களால் நம்ப முடிகிறதா? ஆனால் அதுதான் தென்கொரியாவின் தற்போதைய நிலை. அதற்கான காரணத்தை கேட்டால் அதிர்ந்துவிடுவீர்கள். இதற்கான காரணம் பொருளாதார நெருக்கடியோ பஞ்சமோ இல்லை. தென்கொரிய மக்கள் திருமணம் மற்றும் குழந்தை பெறுவதை விரும்புவது இல்லை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதுகளில் அவர்களின் மக்கள் தொகை சீரான நிலையில் வளர்ந்து வந்தது. இதனால் மக்கள் தொகை நெருக்கடி வந்து விடுமோ என அஞ்சி அப்போதே தென்கொரிய அரசு குடும்ப கட்டுப்பாட்டு கொள்கையை அமலுக்கு கொண்டு வந்தது. இதற்கு நல்ல பலனும் கிடைத்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது களில் தென்கொரிய பொருளாதாரம் நல்ல நிலையை அடைந்துவிட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்று இல் தென்கொரியாவின் கருவுறுதல் விகிதம் சரியாக இரண்டு புள்ளி ஒன்று ஐ எட்டியது. தென்கொரியா எதிர்பார்த்த பிறப்பு விகிதம் இந்த இரண்டு புள்ளி ஒன்று தான். ஏனென்றால் சரியாக இந்த பிறப்பு விகிதம் இருந்தால் தான் மக்கள் தொகை அதிகரிக்கவும் செய்யாது, குறையவும் செய்யாது. எனவே குழந்தை பிறப்பு விகிதத்தை இதே நிலையில் வைத்திருக்கவே அந்நாடு திட்டமிட்டது. ஆனால் அந்த விகிதம் முதலில் மெல்ல மெல்ல குறைந்தது. இதனால் அதை பெரிய பிரச்சனையாக தென்கொரியா கருதவில்லை. ஆனால் சமீப காலங்களில் வரலாற்றில் இல்லாத அளவுக்கு பிறப்பு விகிதம் குறைந்து அதுவே நெருக்கடியாக மாறியுள்ளது. இப்போது தென்கொரியா ஐந்து புள்ளி இரண்டு கோடி மக்கள் தொகையுடன் வலுவாக இருக்கிறது. ஆனால் இந்தாண்டு இறுதிக்குள் அது ஒன்று புள்ளி ஏழு கோடியாக குறையும் என்று அஞ்சப்படுகிறது. இந்த ஆபத்தை உணர்ந்து தான் தென்கொரிய அரசு மக்கள் தொகையை அதிகரிக்க பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. அதிக குழந்தை பெறுவோருக்கு வரி விலக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் என்னதான் சலுகைகளை அறிவித்தாலும் அங்குள்ள அடுத்த தலைமுறையினர் குழந்தை பெற்றுக் கொள்வதில் ஆர்வம் காட்டவில்லையாம். குழந்தை பெற்றெடுத்தால் தங்கள் கேரியர், வேலைக்கு செல்வது பாதிக்கப்படும் என்று இளம்பெண்கள் கருதுகிறார்களாம். இது போன்ற பிரச்சனைகளால் தென்கொரிய அரசு நிலைதடுமாறி போய் உள்ளது. இந்த சிக்கலை சரி செய்ய முடியாவிட்டால் தென்கொரிய அரசு நிச்சயம் அழிவை சந்திக்கும் என்று வல்லுநர்கள் எச்சரிக்கின்றனர். இந்த பிரச்சினையில் இருந்து வடகொரியா மீண்டு வர வேண்டும் என்பது நமது விருப்பமும் கூட.